Honorable Abdul Wazik, you have three minutes to speak on this private member's motion moved by Honorable Chaminda Wijesuriya.
பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜய் ஸ்ரீ அவர்களுடைய இந்த விடயம் சம்பந்தமாக எனக்கும் பேச கிடைக்கமைத்து நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த சபைக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்பாறை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட பசுமாடுகள் ஒரு லட்சத்தி பத்தாயிரமும் எருமை மாடுகள் இருபத்தி அறுபத்தையாயிரம் தொடக்கம் எழுபதாயிரத்துக்குள்ளும் ஆடுகள் ஐம்பத்தி ஐயாயிரம் மற்றும் கோழி ஒரு மில்லியனாகவும் காணப்படுகின்றது. கால்நடை வளர்ப்பு மிருகங்களின் வளர்ச்சி மற்றும் போஷணைக்கு இயற்கையாக வளரும் புல் மிக அவசியமாக இருக்கின்றது. பொத்தி கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, பொத்திவில், பானமை, லகுகலை, கோமாரி மற்றும் திருக்கோவில் போன்ற இடங்களில் உள்ள மாடுகளுக்கான மேய்ச்சல் தரைக்கு கடந்த காலம் ரொட்டை குளத்துக்கு அண்மித்துள்ள கும்புக்கோட்டை என்கின்ற இடம் மேய்ச்சல் தரையாக மாற்றுவதற்கு கிழக்கு மாகாண சபை ஏற்பாடுகளை செய்தது. ஆனால் அவை இடைநடுவே கைவிட்டு போயிருந்தது. அது மாத்திரமன்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பொத்துவில் பிரதேச செயலகம் ஊடாக இந்த இடம் அடையாளப்படுத்தப்பட்டு மேய்ச்சல் தரையாக பிரகடனப்படுத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தாலும் இன்று வரை அது நிறைவேற்றப்படவில்லை. கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நாம் இந்த பகுதியினை சரியான மேய்ச்சல் தரையாக அபிவிருத்தி செய்து வழங்குவதன் ஊடாக மாடுகளுக்கு தேவையான போஷணை கிடைப்பதோடு அதன் வளர்ச்சியும் பெருகும். மேலும் அது கூடுதலாக இனப்பெருக்கத்தில் ஈடுபடுவதால் அதிகமான குட்டிகளை ஈன்றுவதோடு அதிகமான பால் உற்பத்தியும் கிடைக்கும். தற்போது சராசரியாக ஒரு நாளைக்கு அம்பாறை மாவட்டத்தில் அறுபத்தி ஐயாயிரம் தொடக்கம் எழுபதினாயிரம் லிட்டர் பால் உற்பத்தி ஆகின்றதோடு பீக் டைமில் ஒரு லட்சம் லிட்டர் பால் உற்பத்தி இடம்பெறுகின்றது. மேய்ச்சல் தரையை சரியான முறையில் வழங்குவதனூடாக இந்த பால் உற்பத்தியை குறைந்தது இரண்டு மடங்கு அதிகரிக்க முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, தற்போதைய நிலைமையில் கிழக்கு மாகாணம் தேசிய பால் உற்பத்தியில் மூன்றாவது இடத்தில் இருக்கின்றது. மேய்ச்சல் தரையினை வழங்குவதனூடாக இரண்டாவது அல்லது முதலாவது இடத்திற்கு வருவதற்கான வாய்ப்பும் உள்ளது. கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இவ்வாறான வேளையில் பால் உற்பத்தி அதிகரிக்கும் பட்சத்தில் பாலை நுகரக்கூடிய தொழிற்சாலை ஒன்றினை அமைப்பதன் ஊடாக எமது பிரதேசத்தில் கிடைக்கும் பாலினை எமது பிரதேசத்திலேயே நுகரக்கூடியதாக இருக்கும். எங்களது பிரதேசத்தில் வறுமை கோட்டுக்கு கீழ் அதிகமானோர் போஷாக்கு குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளனர். உதாரணமாக கர்ப்பிணி தாய்மார் மற்றும் பாடசாலை மாணவர்களை குறிப்பிடலாம். இவர்களுக்கு தேவையான போஷணை குறைபாடுகளையும் பாடசாலை மற்றும் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் ஊடாக இலகுவாக நிவர்த்தி செய்யக்கூடியதாகவும் இருக்கும். மேலும் ஃப்ரெஷ் மில்கினையும் பொதுமக்களுக்கு விற்பனை செய்வதன் ஊடாக வேறு சில பக்கெட் பால்களை நுகர்வதனூடாக ஏற்படும் பிரச்சினைகளிலிருந்து மக்களை பாதுகாப்பதுடன் அரசுக்கான இலாபத்தினையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என நம்புகின்றேன். இளைஞர் யுவதிகள் கால்நடை வளர்ப்பில் ஈடுபடாமல் இருப்பதற்கு முதன்மை காரணமாக அமைவது இவ்வாறான தூர பிரதேசத்திற்கு கால்நடைகளை கொண்டு சென்று உணவுகளை பெற்று வருவது. இது ஒரு புதிய இளைஞர் சமுதாயத்திற்கு ஏற்புடையதாக அமையாது. இதனால் தற்போது வீடுகளில் பண்ணை வளர்ப்பில் ஈடுபடுகின்றனர். அதாவது வீடுகளில் மாடுகளை கட்டி வளர்த்து வருகின்றனர். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, காலை வேளையில் மேய விட்டு இரவில் அதற்கு சாதகமாக வழங்க சினைப்படுத்துகின்றனர்.
Honorable Abdul Wazik, your time is up.
இவ்வாறான மாடுகள் ஒரு நாளைக்கு ஐந்து தொடக்கம் பத்து லிட்டர் பால் சுரக்கின்றது. இந்த விடயங்களில் காணப்படும் முக்கிய பிரச்சனையாக மாடுகளுக்கு தேவையான உணவினை பெற்றுக்கொள்வதற்கு மிகவும் சிரமமாக இருக்கின்றது. ஆகையால் எமது பிரதேசத்தில் சில சிறு உணவினை தயாரிக்கக்கூடிய ஃபீட் மில் இனை நிறுவுவதால் அதிகமானோர் கால்நடை வளர்ப்பினை மேற்கொள்ள ஆயத்தமாக உள்ளனர். எமது பிரதேசத்தில் வயல் வெட்டியவுடன் வைக்கோல் அனைத்தையும் பற்ற வைப்பது வழமை. மாடுகளுக்கான ஃபீட் ஸ்டோரேஜினை குறைப்பதற்கு அதனை பற்ற வைக்காமல் வைக்கோல் சுற்றுகின்ற இயந்திரம் ஊடாக அதனை பண்ணையாளர்களுக்கு சேமித்து பண்ணையில் உள்ள மற்றும் பொட்டியில் உள்ள மாடுகளுக்கு வழங்க முடியும். இவ்வாறான இயந்திரங்கள் அம்பாறை மாவட்டத்தில் மூன்று போதுமானமாக இருக்கும். இதனால் மாடுகளின் உணவை தேவை பூர்த்தியாவதுடன் மழை காலங்களில் உணவு இல்லாமல் இருப்பதும் என்பது குறைவடையும். ஆகவே பிரதி சபாநாயகர் அவர்களே, எங்களுடைய பிரதேசத்தில் இந்த மேய்ச்சல் தரை ஏற்படுத்தி தருவதன் மூலம் அம்பாறை மாவட்டத்திலே இந்த பால் உற்பத்தியையும் கறவை மாடுகளையும் அதிகரிப்பை மேற்கொள்ள முடியும் என்பதை இந்த சபையிலே தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன்.
Earn the most trusted British law degree in town. L L B, R Hons, U K from Buckinghamshire New University at I D M Nations Campus. Your legal journey starts here.